Appatha Anbudan சேனலில் அனைவரும் சென்று பாம்பு பண்ணை பார்ப்போமா? பாம்புக்கென்று தனியாக ஸ்விம்மிங் பூல், பாம்புக்கென்று தனியான தாமரை தோட்டம். இவர்கள் என்ன கட்டு விரியனா, மலைப்பாம்பா, சாரை பாம்பா? ஆ இவர்கள் அல்லது இல்லை உடன் பிறந்தவர்களா? இப்படி பாசத்தையும் அன்பையும் விடாமல் தண்ணிக்குள்ளே எவ்வளவு ஒரு அற்புதமான, என்ன சொல்றது, நம்ம சிவன் கழுத்தை சுற்றி இருக்கும், நம்ம பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் அற்புதமான தெய்வ தரிசனம் அல்லவா? நாம் அனைவரும் என்ன செய்வோம்? பாம்புக்கு பாம்பு புத்தில் பால் ஊற்றுவோம், பாம்பு போன்று சிலையை வணங்குவோம், நாகதோஷத்துக்காக சில பரிகாரங்களை செய்வோம். இதை பார்க்கையிலே எல்லா தோஷங்களும் போய்விடும். எப்படி இப்படி வளைந்து வளைந்து நெளிந்து நெளிந்து விடாமல் பரதநாட்டியம் போல், அடடா செடிக்குள் சென்று மறைந்து விட்டார்களே. வருவார்கள் வருவார்கள் மறுபடியும். எல்லாம் தனி பாம்பும் சரி, சேர்ந்த பாம்பும் சரி, அதற்கு என்ன அவ்வளோ ஒரு ஆனந்தம். அவங்க அவர்களுக்கு பிடித்த சூழ்நிலையா? அனைவரும் அற்புதமாக இங்கே பார், அங்கே ஒரு பாம்பு, இங்கே ஒரு பாம்பு, அடடா இப்படி என்ன ரெண்டு இருவரும் என்ன முத்தம் கொடுக்கிறீர்களா? இல்லை முற்பிறவியில் நான் இப்பிறவியில் என்ன கலந்துரையாடர்களா? அருமையாக இருக்கிறது பாருங்க. ஒரு ஒளி வந்து வந்து போகிறதே நீருக்குள். எத்தனை பாம்புகள், அத்தனையும் தெய்வ தரிசனம் அப்பா. பார்ப்போர்க்கு நிம்மதியும்.